അണ്ണൻ പേര്?
என் பேர் பிச்சைமணி.
ആ ആ இந்த ആ
எம் பிச்சைமணி. வத்தலக்குண்டு, ஆனா பிரிவு, எம் ஆடிப்பட்டி. இந்த இடத்துல பட்டறை இருக்குது.
ആ அங்கே ആ ആ ആ சரி.
எது வேணும்னாலும் சொல்லுங்கள், கொஞ்சம் குறைச்ச அளவுக்கு நான் செஞ்சு தரேன்.
ஆ Okay okay okay.
പ്രിയമുള്ളവരെ, ബെന്നി കക്കാടാണേ. ഞാനിപ്പോൾ തമിഴ്നാട്ടിലാണുള്ളത്. നമ്മുടെ നാട്ടിലങ്ങനെ കാണാത്ത ഒരു കാര്യം കണ്ടപ്പോൾ അതിനെപ്പറ്റി നിങ്ങളെ ഒന്ന് കാണിക്കാമെന്ന് കരുതി. ഇതൊരു പ്രത്യേക തൊഴിലാണേ. എല്ലാവരെ കൊണ്ടും അങ്ങനെ ഈസിയായിട്ട് പറ്റുന്ന ഒരു പണിയല്ല. ചരിത്രാതീത കാലം മുതൽ ഈ ആധുനിക കാലം വരെ നമ്മുടെ സംസ്കാരത്തിന് ഒഴിച്ചുകൂടാൻ കഴിയാത്ത ഒന്നാണ് ഈ കല്ലിൽ ഉള്ള പണികൾ, കല്ലിൽ കൊത്തിയെടുക്കുന്ന ശില്പങ്ങളും മറ്റും. നമ്മുടെ ഈ ചെറിയ വീഡിയോകളൊക്കെ കാണുന്നവരോട് ഒരു അഭ്യർത്ഥനയുണ്ട്, നമ്മളെ ഒന്ന് പ്രോത്സാഹിപ്പിക്കണം. നമുക്ക് പുതിയ വീഡിയോകൾ എടുക്കാനുള്ള ഒരു പ്രചോദനമാകും അത്. ഫോളോ ചെയ്യാത്തവർ ഒന്ന് ഫോളോ ചെയ്യുക, അതുപോലെ തന്നെ ഒന്ന് ഷെയർ ചെയ്യുകയും ലൈക്ക് ചെയ്യുകയൊക്കെ ചെയ്യണേ. തമിഴ്നാട്ടിൽ കല്ലിൽ കൊത്തുപണി നടത്തുന്ന ഒരു ചെറിയ സ്ഥാപനമാണ് ഈ വത്തലക്കുണ്ടിലുള്ള ഈ ചെറിയ പട്ടറ. ഈ കല്ലിൽ കൊത്തുപണി നടത്തുന്ന സ്ഥാപനങ്ങൾക്ക് സാധാരണഗതിയിൽ തമിഴിൽ പറയുന്നത് പട്ടറ എന്നാണ്. പിച്ചൈമണി എന്നാണ് അദ്ദേഹത്തിൻ്റെ പേര്. പരുക്കൻ കല്ലുകളിൽ മനോഹരമായ ചിത്രപ്പണികൾ ചെയ്യുകയാണ്. പ്രധാനമായും ക്ഷേത്രങ്ങളിലെ പണിയാണ് കൂടുതലായും ചെയ്യുന്നത്. ഞങ്ങളെ കണ്ടപ്പോൾ തന്നെ വളരെ സ്നേഹപൂർവ്വം സ്വീകരിക്കുകയും അതുപോലെ തന്നെ കുടിക്കാൻ ചായയൊക്കെ അന്നേരം വരുത്തി തരികയൊക്കെ ചെയ്തു കേട്ടോ. വളരെ സിമ്പിളായിട്ടുള്ളൊരു മനുഷ്യൻ. വർഷങ്ങളായി ഈ തൊഴിൽ ചെയ്യുന്നു. ക്ഷേത്രങ്ങൾ, ദേവാലയങ്ങൾ എന്നിവയുടെ തൂണുകൾ വളരെ മനോഹരമായി കൊത്തുപണി ചെയ്ത് കൊടുക്കുന്നു. അതുപോലെ തന്നെ മറ്റ് സ്റ്റോൺ വർക്കുകളൊക്കെ ചെയ്യുന്നുണ്ട്. ഞങ്ങളെ അതെല്ലാം കാണിച്ചു തന്നു. മറ്റ് വിശേഷങ്ങൾ നമ്മൾ അദ്ദേഹത്തോട് തന്നെ ചോദിക്കാം.
அண்ணன் பேர் என்னண்ணா?
என் பேர் பிச்சைமணி.
பிச்சைமணி. இங்கே எத்தனை காலமாக இந்த வேலை?
ஒரு 15 வருஷம் வேலை பார்த்துக்கிட்டு.
15 வருஷமாக வேலை பார்த்துருக்கு. இது இந்த கல் வந்து சித்திரப்பணி எல்லாம் செய்து கோயிலுக்கு, பிரதானமாக கோயிலுக்கு தான்.
கோயில், ஆமாம், கோயில் திருப்பணிக்காக புது புது கோயில், பழைய கோயில், எல்லா கோயிலுமே இந்த மாதிரி செஞ்சு அனுப்பி விட்றோம்.
ஆ செஞ்சோம். நிறைய வேலை நிறைய இருக்கா?
சிலை வேறு வேலையெல்லாம் பரவாயில்லாம வருது வருது வருது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இப்போ இது எந்த கோயிலுக்கு ஓட்டுரு?
இது ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு கேட்டிருக்காங்க.
ஆ அவ்வா அவ்வா
2-3 கோயிலுக்கு கொடுக்குறேன்.
சரி.
ஏற்கனவே 2-3 இது போயிடுச்சு.
ஆ பார்த்துக்கிட்டே இருக்கேன்,
இன்னும் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கோம். வேலை விடாமல் வந்துக்கிட்டே இருக்கோம், வந்துக்கிட்டே இருக்கோம்.
வந்துக்கிட்டே இருக்கும். அது நமக்கு நியாயமாக பைசா கிடைக்குமா?
காசு தான் ஏமாற்றிட்டு போயிடுறாங்க.
அப்படியா?
பேசுனது ஒன்று, கொடுக்கறது ஒன்று, இப்படி ஏமாற்றிட்டு போயிடுறாங்க.
ஆ கொடுக்குறது ஒன்று. ஆ வேலை செய்து கொடுக்கும்போது கம்மியாகும்.
வெளியில் போய் நிறையா நிறையா காசு போட்டு வாங்குறாங்க. என்னைய வந்தோடனே ஏமாற்றிட்டு போயிடுறாங்க.
ஓ, அப்படி நம்ம இந்த வேலை செய்து நம்ம
2000 கொடுக்க மாட்டேங்கிறாங்க, 3000, 5000 இப்படி ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. கம்பெனியில் பெரிய பட்டறையில் போய் கொடுக்குறாங்க, மொத்தமாக கொடுக்குறாங்க. இந்த சின்ன பட்டறைகளுக்கு காசு சரியாக வரமாட்டேங்குது.
சரியா நம்ம சின்ன பட்டையாக இருந்ததுனால கம்மியாக கொடுக்கும்.
கம்மியாக
பெரிய ஷோயில் எல்லாம் வச்சிருக்க இந்த கடையில் போய் அவளுக்கு நிறையா காசு கொடுத்து வாங்க.
நிறையா காசு கொடுத்து எதுக்குன்னே 5000 ரூபா குறைச்சி தான் கொடுக்குறேன்.
ஓ சரி.
ஆனால் அதவே ஏமாற்றிட்டு போயிடுறாங்க.
ஓ.
பணம் பெருசு இல்லை, வேலையை நல்லபடியாக செஞ்சு கொடுத்துருவோம்.
வேலை பங்கியா
எவ்வளோ பணம் கொடுத்தாலும் நியாயமான முறையில் நல்லா செஞ்சு கொடுத்துருவோம்.
சரி சரி. அண்ணா ஃபோன் நம்பரு?
என்னுடைய செல் நம்பர் வந்து 96 98 94 71 24.
ஓ சரி.
இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா என்ன வேலையாக இருந்தாலும் கோயில் திருமணியான வேலையில செஞ்சு கொடுத்தாங்க.
தமிழ்நாடு, கேரளா.
கேரளால பார்த்துருக்கான்.
பார்த்துருக்கான். சரி சரி.
ஒரு பகவதி அம்மன் கோயிலுக்கு அங்கே வந்து பார்த்துருக்கோம். ஒரு 10 பேர் வந்து தங்கி பார்த்துருக்கோம். நிறையா பார்த்துருக்கோம்.
சரி சரி.
குருவாயூரில் பார்த்துருக்கேன், கேரளாவில் பார்த்துருக்கேன், கொடைக்கானல், இங்கிட்டு சேலம், நாமக்கல், ஈரோடு, திருச்செங்கோடு, மணப்பாறை, திருச்சி, எல்லா ஊர்லேயும் மெட்ராஸ் முதற்கொண்டு போய் பாட்டு வந்துருக்கோம்.
சரி, பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஓகே,
வணக்கம்.